வணக்கம், நான் சாரவதம், இது தமிழக வெற்றி கழக வழக்கறிஞர். இன்னைக்கு மே 5 வணிகர்கள் தினம். தமிழகம் முழுவதும் 41வது வணிகர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. வணிகர்கள் நம் வாழ்க்கையில் ஒன்றாக இணைந்தவர்கள். இன்று நம்ம போடுற ட்ரெஸ்ல இருந்து, சாப்பிடுற சாப்பாடுல இருந்து, விவசாய பொருட்கள் இருந்து எல்லாத்தையும் சந்தைப்படுத்தி மக்கள்கிட்ட நேரடியாகவோ மறைமுகமாகவோ கொண்டு சேர்க்கிற பணியை வணிகர்கள் செய்யறாங்க. இன்னைக்கு கார்பரேட் சக்திகள் இந்த சிறு குறு வணிகர்கள் குரலுடைய நெரிச்சு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு வணிகர்கள் வாழ்றாங்க. நடைபாதை வியாபாரிகள், சிறு குறு வியாபாரிகள், சந்தை வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாமே பல்வேறு சின்ன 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 தொழில்களை பார்த்து உயிர்காக்கும் மருந்துகளை விற்பவர்களும் வணிகர்கள் தான். நாம உடுத்துகின்ற உடையை விற்பவர்களும் வணிகர்கள் தான். இப்படி பல்வேறு துறையில இருக்காங்க. உயிர்காக்கும் மருந்துகளை விற்கக்கூடிய வணிகர்கள்லாம் 24 மணி நேரம் கூட தன் சேவையை தொடர்றாங்க. அவங்க பணி என்பது அளப்பரியது. சமுதாயத்தில் அவர்கள் ஒரு முக்கியமான அங்கத்தினராக இருக்கிறார்கள். இந்த சமுதாயத்தினுடைய இயங்கு சக்தியாக வணிகர்கள் இருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டி அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. அடிப்படையில வணிகர்களுக்கு இன்றைய தினத்துல ஜிஎஸ்டில மிகப்பெரிய அளவுல மாறுபட்ட குளறுபடிகள் இருக்கு. இந்த ஜிஎஸ்டி குளறுபடிகள் மத்திய மாநில அரசுகள் கலந்து பேசி முறையாக எடுத்து வைத்து இவைகள் களையப்பட வேண்டும் உடனடியாக. இல்லாட்டி வணிகம் மிகப்பெரிய சரிவை சந்திக்கும். மக்கள் அந்த சுமையை என்னதான் ஏத்துக்கிட்டாலும் வணிகர்கள் மேலையும் அந்த சுமை பேரளவுல போய் சேருது. ஏன்னா பொருட்கள் எல்லாமே விற்று போவதில்லை, தேக்கமடையும், சேதாரம் அடையும். சில பொருளை மாற்ற முடியும், மாற்ற முடியாது. சில பொருள் அழிக்க முடியும். காய்கறி போன்ற பொருட்கள்லாம் அழிவு மிக குறுகிய காலத்தில் அழிவு வந்துடும். இப்படி பல்வேறு குழப்பங்கள், பல்வேறு சூழ்நிலையில இந்த சிறு குறு வணிகர்கள் நலிந்து கொண்டிருக்காங்க. இதை தாண்டி இவர்களுக்கு முறையான கடன் வசதி கிடையாது. நிறைய கந்து வெட்டி, நிறைய மீட்டர் வெட்டி, டெய்லி கலெக்ஷன், சின்ன சின்ன நிதி நிறுவனங்கள், இப்படி போய் கடன் சுமை கழுத்தை நிறுத்து மிகப்பெரிய கஷ்டத்துக்கு ஆளாகிட்டு இருக்கக்கூடிய நிலையில இன்னைக்கு சிறு குறு விவசாயிகள், வணிகர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விவசாய வணிக பொருட்களுக்கு நிறைய வரி விதிப்புகளை குறைக்கணும். அதை போல உயிர்காக்கும் மருந்துகளுக்கு நிறைய மானியங்களை கொடுக்கணும். இவைகளெல்லாம் இருந்தா இந்த வணிகர்களுக்கு மிகப்பெரிய அளவுல அது உதவியா இருக்கும். இதை தாண்டி அரசு சார்ந்த நிறுவனங்கள் அல்லது அரசு சார்ந்த நிதி நிறுவனங்கள் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளோடு இணைந்து இப்ப ஏற்கனவே இருக்கிற நடைமுறை கடன் திட்டங்கள் நடைபாதை வியாபாரிகள், சிறு குறு வியாபாரிகளுக்கு போதுமான கடனை ஏற்படுத்தி அல்லது அவங்க விருப்பப்படுற முறையில கட்டக்கூடிய திட்டங்கள் மிக குறைவாக இருக்கிறது. இதை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியிட்டே கையை காட்டிட்டு அரசாங்கம் சும்மா இருந்தா அது நடக்காது.
தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளோடு இணைந்து அரசு நிதியம் ஒன்றை ஏற்படுத்தி வணிகர்களை பாதுகாக்கவில்லை என்று சொன்னால் இந்த வணிகம் மிகப்பெரிய சரிவை சந்தித்து இந்த ஆன்லைன் வர்த்தகம் அல்லது கார்பரேட் வர்த்தகம் என்கின்ற நிலை மாறி எங்கேயோ ஒரு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய முதலாளி நம்முடைய குரல்வளையை நிறைச்சு நம்ம வணிகர்களை சாவடிச்சு நம்மளுடைய லாபத்தை அவங்க ஐரோப்பிய, ஆப்பிரிக்க, ஸ்பானிஷ் நாட்டில் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருப்பான். இவைகளெல்லாம் உடனடியாக தடுக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்திலே ஒரு நல்ல கொள்கை வகுப்பு, வணிகர்களை நோக்கி ஒரு கொள்கை வகுப்பு திட்டம் வேண்டும். ஒரு பெரிய சட்ட திருத்தம், சட்ட மாற்றம் வேண்டும். அது அரசு சார்ந்த பொது நிதியம் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியோடு இணைந்து ஒரு நிதியத்தை உருவாக்கி இந்த சிபில் ஸ்கோர் அது இது இவைகளுக்கெல்லாம் சில விதிவிலக்குகளை வைத்து சிறு வணிகர்களை, நடைபாதை வணிகர்களை, வண்டி ஓட்டி பிழைக்கக்கூடிய வணிகர்களை, அல்லது பெட்டிக்கடை வணிகர்களை, அல்லது விவசாயம் சார்ந்த பொருளை விற்கக்கூடிய வணிகர்களை, அல்லது உயிர்காக்கும் மருந்துகளை விற்கக்கூடிய வணிகர்களை, காய்கறி வியாபாரம் செய்யக்கூடிய வணிகர்களை, இப்படி அத்தியாவசிய எசென்சியல் கமாடிட்டி ஆக்ட் என்று சொல்கின்றோமே, அத்தியாவசிய பொருட்கள் பாதுகாப்பு சட்டத்திலே இருக்கக்கூடிய அந்த வளையத்திற்குள் இருக்கக்கூடிய வணிகர்களை இந்த அரசாங்கம் பாதுகாக்க தவறிவிட்டது. இது தவறுவது என்பது தமிழகத்திலே மிகப்பெரிய அழிவை ஒரு பெரிய செக்டருக்கு ஏற்படுத்துச்சுன்னா மிகப்பெரிய பொருளாதார சரிவை நமக்கு ஏற்படுத்தும். எனவே போர்க்கால அடிப்படையில் தமிழகமும் எழுந்து வரும், விழித்து வரும். அதற்கான சூழல் 2026 தமிழகத்திலே தளபதி தலைமையிலே ஆட்சி என்கின்ற சூழல் உருவாகின்ற பொழுது இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று நம்புவோம். தளபதியுடைய இலக்கு 2 கோடி உறுப்பினர் சேர்க்கை என்பது தளபதிக்காக நாம் 3 கோடி உறுப்பினர்களை சேர்த்து தமிழகத்திலே 2026 தளபதி தலைமையிலே தமிழக முதல்வர் தளபதியாக்க பாடுபடுவோம் என கூறி வணிகரின் நலன் காப்போம். இந்த வணிகர் தினத்திலே அவர்கள் வாழ்க்கை மலர இறைவனை பிரார்த்திப்போம் என கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.